Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஒரே ஒரு பேர் மட்டும் கர்ணப்புறா இருக்குது, ஒரு பேர் டைமண்ட் டவ் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்துட்டு ரேட்டோடையும் மென்ஷன் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த பேர் பிடிச்சிருக்கோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். டெலிவரி வசதி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. எந்த பேர் வேணுமோ அந்த பேரை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஓகேயா? இதில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேருமே ப்ரீடிங் பேர் தான். சிக்கு பேர் வந்துச்சுன்னா சிக்கு பேர்னு நான் சொல்லிடுறேன். நான் தெளிவாகவே மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகுறீங்க, அதனால தான். ஓகேங்களா? இந்த ஷீல்டு ஃபேண்டெல்லாம் முன்னாடி போட்டிருப்பேன். அதெல்லாம் பேர் ரேட்டு 2000 ரூபா வருது. இதில் ஷீல்டு ஃபேண்டல் இல்லாமல் டைல் மார்க் இப்போ போட்டிருக்கிறது இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா வீடியோவில், அது டைல் மார்க்கு. சிக்கு பேரும் இருக்குது, ப்ரீடிங் பேரும் இருக்குது. ப்ரீடிங் பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா. சிக்கு பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபா. இந்த ரேட்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? மற்ற மற்ற வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய வரும். ஒவ்வொரு புறாக்களும் ஒவ்வொரு ரேட்டோடையும் மென்ஷன் பண்ணி போடுவேன். அந்தந்த பேரை பார்த்துட்டு கூட நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரியான ரேட்டில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டில் போட்டிருக்காரு. இந்த ஷீல்டு ஃபேண்டலும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா, ப்ரீடிங் பேர் தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இதில் சொல்லிக்கிறேன். உங்களுடைய புறாக்களை என்கிட்ட சேலுக்கு போடுறீங்க, குரூப்லேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஷேர் பண்ண சொல்கிறீங்க. ஆக்சுவலாக நான் ஷேர் பண்ணுறேன், பிரச்சனை கிடையாது. உங்களோட ஊர் பேர் ப்ரைஸு எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் பாட்டில் மொட்டையாக போட்டுட்டு போயிடுறீங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தவிர்த்துக்குங்க. இந்த பூரி லைனேஜ் பேர் மட்டும் 2500 ரூவா. இந்த கர்ண பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபா. எல்லாம் ப்ரீடிங் பேர் தான். ஓகேயா? இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் லோலருக்கு உடப்புன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக கிரவுண்ட் லோலருக்கு உடப்பு ஓவர் அடியாக இருக்கும் இந்த பேரு, ரெட் கலர் பேரு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா போட்டிருக்காரு. ப்ரீடிங் பேர் தான் எல்லாமே. ஓகேயா? இது மொதினா ப்ரீடிங் பேரு, நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடியது. மேல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடியது. ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது நல்ல சைஸில் இருக்கக்கூடிய பேரு, ப்ரீடிங் பேரு, நல்ல ரேட்டு 2000 ரூபா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தார். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் குறைச்சி 1800 ரூவான்ற மாதிரி மென்ஷன் பண்ணி போட சொல்லியிருக்கேன். குரூப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி போட்டது நான் தான் 1800 ரூவான்ற மாதிரி போட்டேன். ஷார்ட் பேஸ் டம்ளர் போட்டு பார்த்துருப்பீங்க. அது ப்ரீடிங் பேரு, ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூவானா கொடுத்துடலாம். இந்த முஸ்கி பேர் ஒரு 1200 கொடுத்துடலாம். எல்லாமே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் பேசி பேசி ரேட்டு குறைச்சி தான் வந்துட்டு வாங்கி போடுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இங்கிலீஷ் மேப்பி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா ஒரு பேரு, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா கொடுத்துடலாம். இந்த ஷீல்டு ஃபேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 1600 கொடுத்துடலாம். எல்லாமே நான் வந்துட்டு பேசி பேசி, சரிங்களா, வந்துட்டு நம்மக்கிட்ட கஸ்டமர் கொடுக்க வர்றவங்கக்கிட்ட பேசி பேசி ரேட்டு குறைச்சி கொடுங்க, கஸ்டமர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, வாங்கி பயனடையட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி தான் ஒவ்வொரு வீடியோவையும் வாங்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டைமண்ட் டவு ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. 1600 ரூவா அப்படின்னா கொடுத்துடலாம்.
இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய லேபு பப்பி மட்டும்தான் சேலுக்கு இருக்குது. இந்த லேபு பப்பியோட ரேட்டு காரைக்காலை சுற்றி உள்ளவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். மற்ற ஏரியாவுக்கு பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ராசஸிங் அதிகமாகிறதால ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து ஒரு 500 ரூவா, 400 ரூவா, 300 ரூவா எக்ஸ்ட்ரா வரும். அதனால் யாராச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. வேக்சின் புக்கோடு இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் பயனடைஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி என்கிட்ட தெரிவிங்க. அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.